என்று தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாண்டி கண்மாய் சுழல் கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தம்பி தம்பி என்ன பண்ணு, கொஞ்சம் நாவு மேல இருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சுழல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்த? தம்பி அப்படியே எந்திரிச்சிருங்க. தம்பி உள்ள உட்காரக்கூடாது, எந்திரிச்சிரியா தம்பி? உட்காரு தம்பி, உட்காரக்கூடாது.
தம்பி உட்காருங்க.
நீங்க நாங்க பாத்துட்டு தானே இருக்கோம்.
தம்பி தம்பி என்ன என்ன
நீங்க தம்பி உட்காரக்கூடாது. அண்ணே மருகனே, அட ஏ என்ன நம்பர் என்ன மைக்கை பொறிச்சு சொல்லுங்க. சபரிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலை எப்படி முடித்து பரிசுத்தவை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பரியா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். அதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை மலம்பட்டியை சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் ராம்நாடு சேர்ந்த காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலை ஆயத்தப்பட்டு கொள்ளுமாறு போல் வழங்கப்படுகிறார். மாடு ஆட்டு வெளியில வந்தது பிறகு அப்புறம் கொடுங்க.
காலை தலைமை தரப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காலாறுகள் அருகாமையில் உள்ள செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலை கொடுத்து பரிசு வெல்வோம் என்று சொல்லுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் காலாறுகள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காருடைய ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வர ஆலய புறையெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காலாறுகள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை கொடுத்து பரிசு வெல்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரே நோக்கத்தோடு கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் கருப்பேன் உரிமையாளர் பரத் கருப்பேன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு காளையா காளையர்களா பரிசு தொகை வெல்வதற்கு செவல்கமாய் தாண்டிக்கமாய் கோவில் காளையா கருமேலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்தீங்களா? அருமையான நண்பர்கள் போடுவது கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக ஏற்கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற காளையர்கள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோயில் நகரை சேர்ந்த காளீஸ்வரா டீஸ்டால் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. அண்ணே மைக்கிட்டுக்கானே கொஞ்சம் சவுண்ட் வைனே. அண்ணே மைக்கிட்டுக்கானே. காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா மேஸ் உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல்கண்மாய் சேர்ந்த தாண்டிக்கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலைச் சேர்ந்த கருப்பையா அமைப்பு உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, முடிக்கரையை சேர்ந்த காளீஸ்வரர் டீச்சார் காளையார் கோவில் நகர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று.
அண்ணே அண்ணே இந்த முன்னாடி நிற்கிறாரா? அண்ணே அண்ணே உங்களுக்கு சொல்றேன், யாருண்ணே கமிட்டி சொல்ற கேளுங்க, நீங்க வாங்க பின்னாடி வாங்கண்ணே. அண்ணே இங்க முன்னாடி நிற்கிறாரு யாருண்ணே? அண்ணே அண்ணே உங்களுக்கு சொல்றேன், இங்கிட்டு வாங்க, பின்னாடி வாங்க, கோச்சுக்கிறாரு வாங்க. அண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே. அப்போ இந்த முன்னாடி நிக்கிற சேஃப்டி யாரு வந்துருங்க, எல்லாரும் இங்கிட்டு வாங்க. விழா கமிட்டி சொல்ற கேளுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க பக்கத்து இருக்காருலே இப்படி பண்ணக்கூடாது, வந்துருங்க. இதுவரை அஞ்சு பேர் தான் உள்ள வந்திருக்காங்க, வந்துருங்க. விழா கமிட்டி சொல்ற கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, வாங்கண்ணே. கமிட்டி சொல்ற கேளுங்கண்ணே, வாங்கண்ணே. தம்பி சொல்லுங்க, தம்பி தம்பி வாங்க, இங்க சொல்ற கேளுங்க, வாங்க வாங்க, இங்கிட்டு வந்துருங்க, வந்துருங்க. தற்சமயம் மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடை ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரையெடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டிச் சென்று இருக்கின்ற சிவல் கண்மாய் தாண்டி கண்மாயை சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல கமிட்டியாளர்களுக்கும் ஏழாயிரத்தி ஒன்று, கருப்பை உரிமையாளர் பரத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த காளீஸ்வரா டீசால் உரிமையாளர் முடிக்கரை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவன் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாறு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காளையார்கள் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பறித்து செல்வோம் ஒன்று செல்ல ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை அருகாமையில் உள்ள கருவேலக்குடி சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை எடுப்பதற்கு கள்ளல் நகர் விஎம்கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு மாணவர்கள் நண்பர்கள் பொழுதிலே சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காருடைய ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய துறையெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை சென்றளவிலும் சிறப்பு பரிசுகளையும் பரிசுத்தையும் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையர்கள் அருகாமையில் உள்ள செலவுக்கமே பாண்டிக்கமாய் வருண முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை ஒன்றியம் கருங்காலக்குடி சேர்ந்த எஸ் எஸ் சி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். போட்டி இதுலையா போட்டி, காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் தம்பி கொஞ்சம் உஷாரா நிதானமாக பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையெட்டுங்கள்.
தம்பி உட்காரக்கூடாது.
தம்பி உட்காரக்கூடாது.
நீங்க இங்க நாங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கோம்.
தம்பி தம்பி என்ன நம்பர் என்ன நம்பரு
நீங்க பேச தம்பி உட்காரக்கூடாது. அடே மருதனே, அட ஏ ஒரே நம்பர் வெளியேத்தானே, நீங்க பேசாம இருக்கீங்க.
சொல்லிட்டாங்க.
ஒரே நம்பர் வெளியேத்தியா? ஒரே நம்பர் வெளியேத்தானே?
வெளியே
ஒன்னா நம்பர் வெளியே, ஒன்னா நம்பர் யாரு?
கீழே பாருங்க. வெளியே வந்து
தம்பி இனிமேல் நம்ம தவறு செஞ்சீங்கன்னா நீங்க போயிடணும்.
வெளியே மாறிட்டு அறிவிக்கிறா.
ஏய் சொல்ல கேள்றா, என்னடா இங்க பேசுறா?
ஒரு நாள் வெளியே
சொல்றே கேள்றா, கீழே விழக்கூடாது, உட்காரக்கூடாது. ஏன் கேட்கிற? ஏன் கேட்கிற? உட்காரக்கூடாது. மாடு விழுந்துட்டு திரும்பி பார்க்காம போ. தம்பி இங்க யாரும் எதுவும் பேசக்கூடாதாமா, அவன் வந்து விழுகக்கூடாது. தம்பி இங்க யாரும் பேசக்கூடாது தெரியா? தன்னால ஓடுறதுக்கு கீழே விழுகிறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். ஆமா, தன்னால விழுகிறதுக்கு ஓடுறதுக்கு எனக்கு தெரியும். மருதனே சொல்ற கேட்கறதுக்கு இல்லாட்டி மாடு வெட்டிட்டு அறிவிக்கிறேன். ஆமா, எனக்கு தெரியும் யாரு நல்லா உட்கார்றா யாரு நல்லா வர்றாங்களோ எங்களுக்கு தெரியும் தம்பி. வடமாடு நலச்சங்க விதிமுறைப்படி விளையாண்டா விளையாடுங்க.
தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மிக சிறப்பான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணே எழுதி கொடுக்க யாரும் கொடுக்காதீங்க. எழுதி கொடுக்க நாங்க எங்களை அஞ்சு விளக்கம் கொடுங்க. சிறப்பு பரிசு கொடுக்குறீங்க, எழுதி கொடுங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடநாடு நிகழ்ச்சியை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசகுலத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் சிற்பி அவர்கள் ஐநூத்தி ஒன்று, காளீஸ்வரா காளையார் கோயில் நகர் முடிக்கரை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையார் கோயிலை சேர்ந்த கருப்பையா உரிமையாளர் பரத் கருப்பையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமைக்கு தெரிவித்துக் கொள்கிறார். பரிசு புகழையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு. அப்போ அண்ணே இந்த முன்னாடி இருக்கிறாள், அண்ணே பின்னாடி வாங்கினேன். அண்ணே
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஒருவாட்டி நாடு ஸ்ரீ பெரியநாயம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஜய் பிராயிலர் காளையார் கோயில் சார்பாக ஏழு அது எழுதல விஜய் பிராயிலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
ஐநூத்தி ஒன்று.
தம்பி தயவு செய்து நீங்க சொல்றதே அப்புறம் மறுபடியும் தெரியாது.
ஒருவாட்டி நாடு ஸ்ரீ பெரியநாயம்மன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நாங்க போய் பாடமா படிக்க முடியும். ஐயா தப்பா விளையாட்டு
ஒருவாட்டி நாடு ஸ்ரீ பெரியநாயம்மன் குழு வீரர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சொல்றதை சொல்லியா தப்பு தெரியாத எப்படியா சொல்லியா? இல்லாட்டி நீங்களே மைக்கை பொறிச்சு சொல்லுங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கால கோயிலை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே கோச்சுக்கிறாதீங்க. சிறப்பு பரிசு கொடுக்கிறவங்க நல்லா நீட்டா எழுதி கொடுங்க. எங்களை தொந்தரவு பண்றாதீங்க. பேனா வச்சு எழுதி கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய அய்யனார் கோவில் மற்றும் தர்மம் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய மூன்றாவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு போய் கருங்கால கொடிக்கு கொண்டு செல்வோம் வேண்டும் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு கருங்கால கொடியைச் சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக காளையர் கோவில் கருப்பையா மெஸ் உரிமையாளர் பாரத் கருப்பையா சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையர் நகர் காளீஸ்வரா டீசல் உரிமையாளர் முடிக்கரை ரஜினிகாந்த் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரசகுளம் ராஜேந்திரன் சிற்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று, உருவாட்டு நாடு ஸ்ரீ பெரியநாயகன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, காளையர் நகர் விஜய் பிராணர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டிதான் இதுலயா போட்டி எங்க பாத்துருவோம்? எல்லாரும் உங்க தூரம் விசில் அடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தினுடைய உதவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்ப தம்பி உள்ள வராங்கடா. டேய், என்னடா அப்படி பண்றீங்க? கூட்டம் உள்ள வந்துகிட்டே இருக்க. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் கருங்கால பெருக்கி பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் கருங்கால கோயிலை சேர்ந்த எஸ் எஸ் வி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலயா போட்டி? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கடைசி நான்கே நிமிடங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
பல்வேறு வடநாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கருங்காலக்குடியைச் சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாண்டி கண்மாய் புனல் கண்மாய்க்கு பெருமை சேர்த்திடவா, கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தம்பி தம்பி என்ன பண்ணு, கொஞ்சம் நாகமாலா இருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? புனல் கண்மாய் தாண்டி கண்மாய்க்கு பெருமை சேர்த்துடவா, கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்து? தம்பி அப்படியே எந்திரிச்சிருங்க. தம்பி உள்ள உட்காரக்கூடாது, எந்திரிச்சிரியா? தம்பி உட்காரக்கூடாது, எந்திரிச்சிரியா? கடைசி மூன்று நிமிடம். பரிசு பெறுகிற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கருங்கால கொடிக்கு பெருமை சேர்த்துடவா? தம்பி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் எந்திரிச்சு கொடுக்க போ. ஒன்பதாம் நம்பர் உள்ள உட்காராது போ. உட்கார வெளியில கோட்டுக்கு வெளியே வந்து உட்காரு.
சர்க்கியூட் கீழே உட்காந்துருங்க. கடைசி வரும் சர்க்கியூட் யாரும் எந்திரிக்காது, கீழே உட்காந்துருங்க.
பல்வேறு வரும். அண்ணே அண்ணே இங்கிட்டு வாங்க. சப்ஸ்டியூட் எந்திரிச்சா தெரியாது. அப்போ சப்ஸ்டியூட் எந்திரிச்சா தெரியாது. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையார்கள் ஒன்றியம் சிவல் கண்ணாய் தாண்டி கண்ணாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்ததை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பரையா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டே நிமிடங்க. காளையா காளையர்களா, காளையா தம்பி, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கருங்கா தம்பி நம்பர் ஒண்ணு இங்க வா.
தம்பி கருணாகுடி
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு,
எந்த தடை பற்றிய?
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு இங்க டீம் கேப்டன்.